கிண்டியேடொத்த கண்ணால் கிளியூறு வாயினூரல் கண்டு சர்க்கரைய பாக கனியமோதோ அண்டமாவ முனிவர்கள் அமுதம் ஒன்று அளிக்கலாம் என்று பெண்மையினுடைய சிறப்பை பற்றி விவேக சிந்தாமணியில் குறிப்பிடுகின்றார்கள். தமிழ் நயத்தோடு சொல் நயத்தோடு தேன் சுவையோடு அந்த வெண்பா அந்த பாடல் நம் செவிகளில் ஒலிக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது உதகை நீர். உதகை நீர் என்றால் என்ன, அது என்ன செய்யும் என்பதை பற்றி பார்ப்போம். உதகை நீர் நீரூற்றுகளில் ஒரு குறைந்த நீரூற்று, பெருவெள்ளமானால் உதகை வராது. நீரூற்றுகளில் பாறையின் இடுக்குகளில் பாறை இடுக்குகளிலும் பாறை இடுக்குகளில் தான் இந்த உதகை நீர் உருவாகும். பாறை இடுக்கில் வரக்கூடிய நீரோட்டத்தில் ஊடுருவி வரக்கூடியது உதகை நீர். பாறையின் சத்தும் அந்த கல் மதமும், கல்லில் இருக்க மதம், அந்த சத்து ஊடுருவி நீர் வழியாக வந்து நீரில் படர்ந்திருக்கும். அதுவே உதகை நீர். இந்த உதகையில் மஞ்சள் உதகை, வெள்ளை உதகை, பச்சை உதகை என்று மூன்று வகை இருக்கிறது. கரு உதகையும் இருக்கிறது. மொத்தம் நான்கு வகையாகும். இந்த மஞ்சள் உதகை வைத்தியத்துக்கும் வாதத்துக்கும் இந்த மஞ்சள் உதகை பயன்படும். பச்சை உதகை நீர் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது இதனுள் ஒரு இலையோ புல்லோ எது விழுந்தாலும் அந்த கல்லாக மாறிவிடும். ஒரு குச்சியோ மரமோ அந்த உதகையில், அந்த பச்சை உதகை நீரில் நம்முடைய குச்சியோ கல்ல இலையோ நம்ம வைத்தால் அது கல்லாக மாறிவிடும். மறந்து நம் விரலை வைத்தாலே நம் விரலும் மரத்து இறுகி கல் போல் ஆகிவிடும். அந்த பச்சை உதகைக்கு அந்த அவ்வளவு சக்தி இருக்கிறது. ஏன் அப்படி அவ்வளவு சக்தி வந்தது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட அமாவாசையில் குறிப்பிட்ட நட்சத்திர நாட்களில் இடி விழும். அந்த இடியை அந்த பச்சை உதகையில் விழுந்த அந்த இடி அந்த அந்த நீரில் உள்ள அந்த உதகையை அணுக்களை சக்தியாக மாற்றுகிறது. அந்த இடியினுடைய சத்தை அது சேமித்து வைத்துக் கொள்ளும். அதுதான் அந்த அந்த பச்சை உதகைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அந்த அணுக்களில் இது இடியினுடைய அந்த சக்தியும் அந்த மின்னல் சக்தியையும் அந்த அந்த உடைய ஒளியையும் ஒளியும் ஒளியும் சேர்த்து வைத்துக்கொண்டு நீரில் படர்ந்திருக்கும். அதனால் அந்த பச்சை உதகைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. வெள்ளை உதகை பச்சை உதகையாக மாறுகிறது. இடி விழுந்த குறிப்பிட்ட நாளில் நட்சத்திரத்தில் வெள்ளை உதகையில் இடி விழுகும் போது அது பச்சை நிறத்தை அடைகிறது. அதன் இடியினுடைய ஒளியை வாங்கி பச்சை நிறம் அடைகிறது. அதனால் அது பச்சை உதகை என்று பெயர். இல்லை, இது இதுபோல ஒவ்வொரு உதகையும் என்னென்ன நன்மை செய்கிறது என்பதை பார்ப்போம். இப்பொழுது நாம் மஞ்சள் உதகையை பற்றி பார்ப்போம்.
இது மஞ்சள் உதகை. இது வைத்தியத்துக்கும் வாதத்துக்கும் பயன்படும் மஞ்சள் உதகை. உதகை நீர் என்று சித்தர்கள் சொல்வார்கள். இது ஒரு இது ஒரு விதமான பாசனம். பாறையின் கொழுப்பு கரைந்து நீராக உதையாக வெளிவருகிறது. உதிரமாக உதையாக பெண் பெண்களுடைய தாய் இரத்தப்போக்கு போல் இது உதிரம் போன்று இரத்தப்போக்கு போல் இது பாறையினுடைய ஊடுருவி வருவதால் இதுக்கு உதகை, உதிரை, உதகை என்று பெயர். இதோ அந்த பாசனம். இது மஞ்சள் உதகை என்று பெயர். இது வைத்தியத்துக்கும் வாதத்துக்கும் பயன்படும். இதை இதை பண ஓலைகளில் சேகரிக்க வேண்டும். இதை பண ஓலைகளில் சேகரித்து பண ஓலைகளில் சேகரித்து எடுத்து அதை ரவியில் சூரியனில் காய வைக்க வேண்டும். சூரியனில் காய வைத்து அதை சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் என்ற முறையில் சித்தர்கள் போகரையா சொல்லியிருக்கிறார். அந்த முறையில் சுத்தம் செய்து நம்ம வாதத்துக்கும் வைத்தியத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இதை இது மஞ்சள் உதகையை அபூர்வமாகும். இது நீரூத்துகளில் அந்த கொழுப்பு, கல்லினுடைய மதம், கல்லினுடைய கொழுப்பு உராய்ந்து பீத்து கொண்டு வரும். கொழுப்பு போல இருக்கும் கல் மத கொழுப்பு. இதையே உதகை என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். இதை முறையறிந்து நாம் பயன்படுத்த வேண்டும். இது என்னென்ன செய்கிறது, எப்படி செய்கிறது என்று நாம் அணுகுமுறைகளை சில விளக்கம் அடுத்ததில் நிகழ்வில் கூறுகிறேன். இதனுடைய பயன் என்ன, இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் நான் கூறுகின்றேன். இப்பொழுது இந்த உதகையை சிறிது கைகளால் வாருவோம். சந்தனம் போல் இருக்கும் சந்தனம் இது, அதனால் இது மஞ்சள் மஞ்சள் உதகை என்று பெயர். சந்தனம் போன்ற நிறத்தில் இது இருக்கிறது மஞ்சள் உதகை. இது எப்படி எடுத்து எப்படி பார்க்க பக்குவம் அடைகிறது என்பதை அடுத்ததில் பார்ப்போம். மஞ்சள் உதகை. இந்த உதகை நீரோடு அதிக நீர் விடும்போது அரித்து செல்லப்படும். நீர் குறையும் போது அப்படியே பாறைகளில் படியும். மஞ்சள் போன்று படிந்து அந்த பாறைகள் நிலைத்து நிற்கும். மஞ்சள் போன்று திரவம் படிந்து பாறையோடு படிந்திருக்கும். நீர் மழை பெய்ந்த நீர் அதிகமாக வரும்போது இந்த உதகை அடித்து செல்லப்படும். நீர் நீராக கலக்கும். அதே மண்ணின் சக்தியாக மாறுகிறது.